Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்களே உங்கள் முகத்தில் மூதேவியை அண்ட விடாமல் ஶ்ரீதேவி என்றும் தங்கி இருக்க இந்த இரண்டு பொருட்கள் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே பெண்களின் முகத்தில் அவங்க வந்து எப்படி இருந்தாலும் சரி, அவங்க முகத்தில் ஒருவித அந்த தேஜஸ் வந்து இருந்தாலே, அந்த லக்ஷ்மி கடாட்சம் இருந்தாலே அந்த குடும்பத்திற்கே மிகவும் நல்லது. அந்த குடும்பம் வந்து ஒரு உயரத்திற்கு கண்டிப்பாக செல்லும், முன்னேற்றத்துக்கு செல்லும், எப்பொழுதும் செல்வ செழிப்பு நிறைந்து இருக்கும். அதனால் பெண்கள் உங்கள் முகத்தில் எப்பொழுதும் அந்த மூதேவி அப்படின்றத அண்ட விடாமல் ஶ்ரீதேவி எப்பொழுதும் உங்கள் முகத்தில் குடியிருப்பதற்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலே போதும். அதற்கு இரண்டே இரண்டு பொருட்கள் மட்டும்தான். அது எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் பின்பற்றி வரும் பொழுது நிச்சயமாக அந்த லக்ஷ்மி தேவி உங்கள் முகத்தில் வந்து குடியேறுவாள். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு என்றைக்குமே வற்றாமல் இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நம் வீட்டில் எப்பொழுதும் அந்த லக்ஷ்மி கடாட்சம் பெருக, எப்பொழுதும் லக்ஷ்மி தேவி ஶ்ரீதேவி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய அந்த வீட்டு பெண்கள் ஒரு சில குறிப்பிட்ட அந்த ஒரு குணம் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே சிடு சிடு சிடுன்னு இருக்கக்கூடிய அந்த பெண்கள் இருக்கின்ற வீட்டில் லக்ஷ்மி வந்து தங்க மாட்டாள். சிரித்த முகமும் ஸ்ரீதேவியுமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி தேவியின் அருள், லக்ஷ்மி தேவியின் வாசம் நிச்சயமாக இருக்கும். அந்த காலத்தில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த வீட்டுக்கு போனாலே அந்த பொண்ணு சிரித்த முகமும் ஸ்ரீதேவியுமா இருக்குது, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. அதனால் ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்பொழுதுமே ஒரு விதமான அந்த சிடுசிடுப்பு இல்லாமல், எப்பொழுதும் கோபத்திலே இருக்காமல், திட்டிக்கிட்டே இருக்காமல், சண்டை போட்டுக்கிட்டே இருக்காமல், ஒரு சாந்தமாக லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருந்தாலே அந்த வீட்டில் மூதேவி அப்படின்றதே இருக்காது. ஶ்ரீதேவி என்றென்றும் அந்த வீட்டில் வந்து குடியிருப்பாள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொதுவாகவே அந்த முகத்தில் ஒரு வசீகரம் வந்து இருக்க வேண்டும், ஒரு தேஜஸ் வந்து இருக்க வேண்டும், ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வந்து இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான அந்த சூழ்நிலை எப்பொழுதும் இருக்கும். அதை விட்டுட்டு எப்பொழுதுமே கோபமாகவும் ஒரு வித அந்த ஒரு ஆக்ரோஷமாகவும் இருக்கக்கூடிய பெண்கள் நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த சந்தோஷம் நிம்மதி எதுவுமே வந்து இருக்காது. அதனால் உங்கள் முகத்தில் அந்த ஸ்ரீதேவியின் அருட்கடாட்சம் கிடைப்பதற்கு, உங்கள் வீட்டில் என்றென்றும் சந்தோஷம் நிறைந்து இருப்பதற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்யலாம். இதை வந்து தினந்தோறும் செய்யலாம், அல்லது வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி லக்ஷ்மிக்கு உகந்த நாட்கள் அன்று செய்யலாம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அந்த இரண்டே இரண்டு பொருட்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், இன்னொன்று வேப்பிலை. நம்ம முகத்தில் மஞ்சள் பூசி குளிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் முகத்தில் ஒரு தெய்வீக அந்த பொலிவு வந்து கண்டிப்பாக கிடைக்கும், தெய்வீக அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இப்போ உள்ள அந்த பெண்கள் வந்து மஞ்சள் பூசி குளிப்பது கிடையாது, எதுவுமே செய்வது கிடையாது. மஞ்சள் அப்படின்றது மங்களகரம் மட்டும் கிடையாது, நம்ம உடம்புக்குமே அது வந்து ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு கிருமி நாசினியாகவும் அது வந்து வேலை செய்யும். அதனால் பொதுவாகவே பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பது மிகவும் நல்லது. இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் இதை தினமும் யூஸ் பண்ணலாம், அல்லது வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரியான மங்களகரமான நாட்களில் யூஸ் பண்ணலாம். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறங்க. அது கூட ஒரு கொத்து வேப்பிலையை உருகி போட்டுருங்க. இதை ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் நீங்கள் குளிப்பதற்கு முன்பாகவே ரெடி பண்ணி வச்சுருங்க. அதில் வந்து நீங்கள் தொடர்ந்து குளித்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த மூதேவி வாசம் செய்ய மாட்டாள், அண்ட மாட்டாள். உங்கள் முகத்திலையும் அந்த மூதேவி வந்து இருக்க மாட்டாள். இந்த பொருட்கள் நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் சரி உங்கள் முகத்திலேயும் சரி அந்த ஒரு தேஜஸை கொண்டு வரும், அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரும், ஸ்ரீதேவியின் அருளை வந்து கொண்டு வரும். நீங்கள் நினைப்பீங்க அதை எப்படி முகத்தில் வந்து மூதேவி வந்து தங்குவாள் அப்படின்னு. ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சில பெண்கள் ஒரு சுத்தமாக இருக்க மாட்டாங்க. அந்த வீடு வந்து ஒரு அலங்கோலமாக கிடைக்கும். அழுக்கு துணிமணி, குப்பை கூலங்கள் இந்த மாதிரி சேர்த்து வைத்து கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெண்கள் சோம்பேறியாக இருப்பாங்க. ஒரு பூஜை வந்து செய்ய மாட்டார்கள், விளக்கேற்றி சாமி கும்பிட மாட்டாங்க, வீட்டை வந்து சுத்தப்படுத்த மாட்டாங்க. எப்பொழுதும் ஒரு தூக்கத்திலே இருப்பாங்க, தூங்கி கொண்டே சோம்பேறியாக. இப்படி இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்குள்ளே தான் அந்த மூதேவி வந்து குடியிருப்பாள். அதனால் இந்த மாதிரி இல்லாமல் இந்த பொருட்களை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரியான சோம்பேறித்தனங்கள் உங்கள் வாழ்க்கையிலே விட்டு போய்விடும். அதை வந்து அண்ட விடாமல் செய்துவிடும் இந்த இரண்டு பொருட்கள். இது எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் இப்படி இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் ஶ்ரீதேவி பரிபூர்ணமாக அருளை வந்து அள்ளி கொடுப்பாள். அந்த பெண்களின் முகத்தில் அந்த ஸ்ரீதேவி கடாட்சம் வந்து பெருக ஆரம்பித்துவிடும், லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் முகத்தில் இப்படி இருந்தாலே அந்த வீடு வந்து சுபிட்சமடையும், செல்வ செழிப்பான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த இரண்டு பொருட்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்த்து நம்ம சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த மகாலட்சுமியின் அம்சமே அந்த மஞ்சள் அப்படின்னு கருதப்படுகின்றது. அதனால் அந்த மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய இந்த மஞ்சள், அம்மனின் அம்சமாக பார்க்கப்படுகின்ற இந்த வேப்பிலை, இது இரண்டையும் சேர்த்து நீங்கள் குளிக்கும் பொழுது உங்களிடம் எந்த ஒரு தீய சக்தியோ ஒரு கெட்ட சக்தியோ நெருங்க விடாமல் இது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா அந்த வித்தியாசத்தை நீங்களே உணர்வீங்க. எப்பொழுதுமே டல்லாக இருக்கக்கூடிய பெண்கள் கூட ஒரு சுறுசுறுப்பாக ஒரு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க, சிரித்த முகத்தோடு இருப்பார்கள். அந்த சேஞ்சை வந்து இது வந்து கண்டிப்பாக கொண்டு வரும். நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மூட நம்பிக்கை அப்படின்லாம் சொல்லி ஒதுக்கிடாதீங்க. நிச்சயம் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்பினையும் ஒரு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியான அந்த குடும்பத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.